Tindivanam திரும்பி பார்க்கும் பிரம்மாண்டம். வண்ணமயமான அலங்காரத்துடன் பொன்னால் நிறைந்திட ஆடைகளுடன் இணைந்த உறவு ஆபரணத்துடன் பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக வருகிறது.
Sri PNR Yoga Lakshmi Jewellery and PNR Lakshmi Silks Elite.
ஜனவரி 4ஆம் தேதி திண்டிவனத்தின் பெருமையாக 2026 முதல் ஒரு புதிய தொடக்கமாக திண்டிவன மக்களை பட்டாலும் பவுனாலும் பிரம்மாண்டமாக ஜொலிக்க வருகிறது.
Sri PNR Yoga Lakshmi Jewellery and PNR Lakshmi Silks Elite.
திறப்பு விழா சலுகையாக வாங்கும் தங்கத்திற்கு இரண்டு மடங்கு வெள்ளி, வைரம் கேரட்டிற்கு 10,000 ரூ தள்ளுபடி, வெள்ளி பொருட்களுக்கு கிராமிற்கு 5 ரூபாயும், நிரந்தர MRP பொருட்களுக்கு 10% சிறப்பு தள்ளுபடி. நகை சேமிப்பு திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் நிச்சய பரிசுகள். முதல் 3 நாட்களில் நகை வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பு பரிசுகள். மேலும் முதல் 15 நாட்களில் நகை வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் லக்கி கான்டெஸ்டில் பங்கு பெறும் வாய்ப்பு.
Sri PNR Yoga Lakshmi Jewellery and PNR Lakshmi Silks Elite.
63/1, Mariamman கோவில் தெரு, PNR Lakshmi silks எதிர்ப்புறம், திண்டிவனம்.